விவசாயிகளுக்கு பூச்சிகளுக்கான சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து விளக்கு பொறி, இனக்கவர்ச்சி பொறி, ஒட்டு மட்டைகள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்காக ஒட்டு மட்டைகள். இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வர வயலில் வர பூச்சிகளை, பறந்து வர பூச்சிகளை இதில் ஒட்டிக்கோங்க. இதில் ரெண்டு பக்கமும் பசை இருக்கும். நீங்கள் கொம்பு வச்சு கட்டினா மட்டும் போதும். இந்த மஞ்சள் நாட்டைகளும் நீல நாட்டை ஒட்டும் பொழுது பறந்து வர பூச்சிகளை இதில் ஒட்டிக்கிறதால அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வயலில் போய் முட்டையிடாது. அதனால பாதிப்புகள் ஏற்படாது. நாள் ஃபுல்லாக வந்து ஆன்ல இருக்கும். மாலையில் முதல் மூணு மணி நேரம் மட்டும் ஒர்க் ஆகும். இதில் வந்து தண்ணி எடுத்துக்கணும். நன்மை செய்யும் பூச்சிகளை நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் தீமை செய்யும் பூச்சிகளை மட்டும் அட்ராக்ட் பண்ணுறோம். ஸ்மெல் மூலமாக பிடிப்போம். இது வந்து தென்னை மரத்தில் வர காண்டாமிருக வண்டுக்கான பொறி. இது இந்த பொறியில வந்து பார்த்தீங்கன்னா காண்டாம் கருப்பு வண்டு மற்றும் சிவப்பு வண்டை பிடிச்சிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹூக் இருக்கும். இந்த ஹூக்கில் வந்து இந்த மாத்திரையை மாட்டிடணுங்க. இந்த டேப்லெட் வந்து மாற்றிடணும். இந்த டேப்லெட் வந்து தனியாக வேணாலும் நம்ம கொடுப்போம். உங்ககிட்ட ட்ராப் ஆல்ரெடி யார்ட்டையோ வாங்கியிருக்கீங்க, எனக்கு ஒரே ஒரு லூர் வேணாலும் நம்ம கொரியர் அனுப்புவோம். நீங்கள் நம்ம கிட்ட கொரியர் லூரில் வாங்கிக்கலாம். இப்போ அதாவது காய்கறிகள் வந்து கொடி வகை காய்கறி, பாகல், பீர்க்கன், புடலை, கொடி வகை காய்கறிக்கு இந்த லூரை பயன்படுத்துகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லூரை வந்து உள்ள மாட்டிடணுங்க. இந்த நெல்மணி கொத்துகள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க விவசாயிகளுக்கு. இதை வீட்டில் வந்து வைக்கும்போது பாரம்பரியமாக ரொம்ப பாசிட்டிவிட்டியாக கருதுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைப்போம். முதல் பொங்கல் தான் நம்மளோட திருவிழா. பொங்கல் வந்து அறுவடை பண்ணி வைப்போம். அது ட்ரெடிஷ்னலுக்காக நம்ம என்ன பண்றோம், கொத்து மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு வாசலை கட்டிக்கலாம், பூஜை ரூம்ல கட்டிக்கலாம். இது வந்து பியூரா பாசிட்டிவிட்டியை கலெக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதை நீங்க வீட்டுல கட்டும்போது வேற எந்த தோரணத்தையும் கட்ட வேண்டாம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐஸ்வர்யம் பெருகுன்னு சொல்லுவாங்க. வணக்கம், கிரீன் யூனிவர்ஸ்ல இருந்து பேசுறேங்க, பாலாஜி ஜெயகீர்த்தி. வந்தவாசில இருந்து பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு நாலு வருஷமா வந்து விவசாயிகளுக்கு பூச்சிகளுக்கான சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து விளக்கு பொறி, இனக்கவர்ச்சி பொறி, ஒட்டு மட்டைகள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இதுல முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்கா ஒட்டு மட்டைகள். நீங்க ஒரு விவசாயம் பண்றீங்க, நீங்க ஒரு தோட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீட்டுல நம்ம கிணத்துல எப்படி தண்ணி இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ, அதே மாதிரி பம்ப் செட் இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ, அதே மாதிரி என்ன பயிர் பண்ணாலும் நீங்க வந்து இந்த மஞ்சள் வண்ணாட்டையும் நீல வண்ணாட்டையும் ஒட்டி வைக்கணுங்க. ஒரு ஏக்கருக்கு இருபதுன்ற அளவுல, இருபது டு முப்பதுன்ற அளவுல ஆஹ் நீங்க கண்டிப்பா வந்து வைக்கணும். இது நம்ம கொடுக்குற அட்டை என்னன்னு பாத்தீங்கன்னா ஏ ஃபைவ் சைஸு. ஒரு ஒரு பாக்ஸ் அந்த பத்து பீஸ் பேக் வந்து நூறு ரூபான்னு கொடுக்குறோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வர வயல்ல வர பூச்சிகளை, பறந்து வர பூச்சிகளை இதில் ஒட்டிக்கோங்க. இதில் ரெண்டு பக்கமும் பசை இருக்கும். நீங்கள் கொம்பு வச்சு கட்டினா மட்டும் போதும். இந்த மஞ்சள் நாட்டைகளும் நீல நாட்டையும் ஒட்டும் பொழுது பறந்து வர பூச்சிகளை இதில் ஒட்டிக்கிறதால அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வயலில் போய் முட்டையிடாது. அதனால பாதிப்புகள் ஏற்படாது. பொதுவாக வந்து பூச்சிகள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முட்டையிடும். முட்டையிலேருந்து புழு வரும், புழுலேருந்து கூட்டுப்புழு வரும், கூட்டுப்புழுலேருந்து தாய்ப்பூச்சி வந்து பறந்து போயிடுங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஈஸியாக பிடிச்சிக்கலாம் ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து வந்து இது லைஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒட்டுற வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பூச்சி ஓட்டுறதுக்கு வந்து லேட் ஆகுதுன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட வரும். நீங்கள் பூச்சி ஒட்டிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டு வேற வாங்கிக்கணுங்க. அது இது வந்து யூஸ் த்ரோ டைப் தான் இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு பொறி. இந்த விளக்கு பொறி நம்ம தயாரிக்கிறோங்க. இர மாலை மாலை நாள் ஃபுல்லாக வந்து ஆன்ல இருக்கும். மாலையில் முதல் மூணு மணி நேரம் மட்டும் ஒர்க் ஆகும். இதில் வந்து தண்ணி எடுத்துக்கணும். நன்மை செய்யும் பூச்சிகளை நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் தீமை செய்யும் பூச்சிகளை மட்டும் அட்ராக்ட் பண்ணுறோம். இதுக்காக பயன்படுத்துகிறோங்க. இது இது வந்து மூணாயிரத்தி இரநூறுவா வருங்க ரேட்டு. இப்போ பெர்மன் ட்ராப் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் மூலமாக பிடிச்சோம் இல்லைங்களா. இது வந்து வாசனை ஸ்மெல் மூலமாக பிடிப்போம். இது வந்து தென்னை மரத்தில் வர காண்டாமிருக வண்டுக்கான பொறி. இது இந்த பொறியில வந்து பார்த்தீங்கன்னா காண்டாம் கருப்பு வண்டு மற்றும் சிவப்பு வண்டை பிடிச்சிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹூக் இருக்கும். இந்த ஹூக்கில் வந்து இந்த மாத்திரையை மாட்டிடணுங்க. இந்த டேப்லெட் வந்து மாட்டிடணும். இந்த டேப்லெட் வந்து தனியாக வேணாலும் நம்ம கொடுப்போம். உங்ககிட்ட ட்ராப் ஆல்ரெடி யார்ட்டையும் வாங்கியிருக்கீங்க, எனக்கு ஒரே ஒரு லூர் வேணாலும் நம்ம கொரியர் அனுப்புவோம். நீங்கள் நம்ம கிட்ட கொரியர் லூரில் வாங்கிக்கலாம். இது வந்து தென்னை மரத்துக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள், அதாவது காய்கறிகள் வந்து கொடி வகை காய்கறி, பாகல், பீர்க்கன், புடலை, கொடி வகை காய்கறிக்கு இந்த லூரை பயன்படுத்துகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லூரை வந்து உள்ளே மாட்டிடணுங்க. டாப்பில் மாட்டிடணும். பாட்டமில் வந்து பாட்டம்ல ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ் வழியாக கவர் ஆகிடும். பாதி அளவு தண்ணி எடுத்துக்கணும். தண்ணிக்கு மேலே வேஸ்ட் ஆயில் போடணும். இது வந்து கொடி வகை காய்கறிக்கும். அது மட்டும் இல்லாமல் பழமரங்களில் வந்து கொய்யா, மாது மாதுளை, இந்த மாதிரி பழமரம் வரையில பழைய ஈக்களை அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் முக்கியமான ட்ராப்ஸு. இது இல்லாமல் நெல் பயிருக்கு வரும், கத்திரிக்காய்க்கு வரும், எல்லா அனைத்து அனைத்து விதமான ட்ராப்ஸுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அனைத்து விதமான பயிருக்கும் பயன்படுத்தலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் அனுப்பிச்சிட்டு இருக்கோங்க. தேவைப்படுற விவசாயிங்க என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Balaji Jayakeerthi eight double six eight one six five seven seven two. So தேவைப்படுற நண்பர்கள் கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், பாலாஜி வந்தவாசியில இருந்துங்க. இப்போ நம்ம ஆற்காடு அரிசி திருவிழாவில் இருக்கோம். ரெண்டு நாள் ஃபங்க்ஷனு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கான ஆற்காடு அரிசி திருவிழா. இங்கே திருவிழாவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். ஸ்டாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெல்மணி கொத்துகள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க விவசாயிங்களுக்கு. இதை வீட்டில் வந்து வைக்கும்போது பாரம்பரியமாக ரொம்ப பாசிட்டிவிட்டியாக கருதுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைப்போம். முதல் பொங்கல் தான் நம்மளோட திருவிழா. பொங்கல் வந்து அறுவடை பண்ணி வைப்போம். அது ட்ரெடிஷ்னலுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், கொத்து மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கொத்துகள் வந்து கொரியரும் பண்ணுறோம், எக்ஸிபிஷன்லையும் கொடுக்குறோம். ஸோ இதனோட அடுத்த பரிமாணமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோரணங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நெல்மணி தோரணம்னு சொல்லுவாங்க.
இதனால என்ன நன்மைன்றது?
இது வந்து நெல்மணி தோரணம். இது இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு வாசல்ல கட்டிக்கலாம், பூஜை ரூம்ல கட்டிக்கலாம். இது வந்து பியூரா பாசிட்டிவிட்டியை கலெக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதை நீங்க வீட்டுல கட்டும்போது வேற எந்த தோரணத்தையும் கட்ட வேண்டாம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐஸ்வர்யம் பெருகுன்னு சொல்லுவாங்க. இது முக்கியமா வந்து குருவிகள் சாப்பிடும் உணவு, குருவிகளை உணவுக்காக நம்ம வாசல்லே கட்டி வைக்கிறோம். இது வந்து ரொம்ப அருமையா இருக்கும். இது வந்து மூன்று அடி கொடுக்குறோங்க அளவு, மூன்று அடி அளவு. இது நம்ம பார்சல் அனுப்பிச்சு வைக்கிறோம் தமிழ்நாடு ஃபுல்லாவே.
இதுதான். இது முக்கியமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூரா பாசிட்டிவிட்டி. இந்த பாசிட்டிவிட்டிக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா காயர் ஸ்டிக்ல வந்து குருவிகளுக்கான கூடு ரெடி பண்ணியிருக்கோங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயர் ஸ்டிக்ல ரெடி பண்ணியிருக்கோம் குருவிகள் கூடு. ரொம்ப ரீசனபிள் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணுறோங்க. இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான் ப்ராடக்ட். ஈஸியாக பண்ணலாம். இதோட வந்து அனதர் ஒன் ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தான் பேர்ட் ஃபீடர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து வாட்டர் கேன்லேயே ரெடி பண்ணி கொடுப்போம். இது ப்ராடக்டாகவே கொடுத்துட்றோம். இது வந்து பேர்ட் ஃபீடர். இதில் வந்து ஃபீட் பண்ணிக்கலாம். கீழே தண்ணி தண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஒரு பால்கனிலையோ இல்லை வந்து மொட்டை மாடியில் இல்லை நம்ம தோட்டத்திலேயே கூட வைக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே வேணும் அப்படின்னா என்னோட நம்பர் தொடர்புங்களா பாலாஜி ஜெயகீர்த்தி. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine double zero double three one four double zero four. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.